ரோகினி நட்சத்திரக்காரர்கள் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. தொழிலில் ஒரே போராட்டமாக இருந்துகிட்டே இருக்குது. ஒரு இடத்துல போய் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒரு பேசுகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உடனே ஆர்டரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே ஒரு ஆர்டர் கொடுத்தா கூட அதில் ஏதாவது நம்ம கரெக்டாக கண்ணுங்கருத்துமாக எல்லாமே பண்ணுறோம், அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைகள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு மனக்கவலைகள் இருந்துகிட்டே இருக்கா. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த வாரத்தில் அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். அம்பாள் கோவிலுக்கு போய் குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. 2 நல்லெண்ணெய் விளக்குகள் ஏற்றுங்க. சன்னதியை வந்து 2 முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு மனமுருக வழிபாடு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். இந்த வாரத்தில் 9, 11, 13, 14 இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைகின்றது. இந்த நாட்களை முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்கள். எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கலாம். 22 கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் வந்து எல்லா வேலைகளும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் அழகாகவும் பார்த்துட்டு இருப்பீங்க. இருந்தாலுமே தொழிலில் முன்னேற்றத்தை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அந்த முன்னேற்றம் கிடைக்கவே மாட்டேங்குது. தொழிலில் வந்து லாபங்கள் பெருக மாட்டேங்குது. நம்ம கூட வேலை பார்த்துட்டு நமக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது இது மாதிரியான ஒரு சங்கடங்கள் வந்துட்டே இருக்கு. அந்த தடைகள் அனைத்துமே விலக வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு வந்து 2 நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. முருகப்பெருமான் சன்னதி வந்து 9 முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு சன்னதிக்கு முன்னாடி உட்காந்து மனமுருக நீங்கள் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே அகலும். எதிர்பாராத நல்ல நல்ல வாய்ப்புகள் அனைத்துமே உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த வாரத்தில் 10, 12, 14, 15 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைது. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்கள். எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கலாம். 99 கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு அமையணும். ரொம்ப நாளாக நான் ஒரு வேலை தேடிட்டு இருக்கேன், இல்லைன்னா வந்து ஒரு வேலை ஒன்று பார்த்துட்டு இருக்கேன். இந்த பார்க்குற இடத்துல ரொம்ப டிஸ்டர்ப் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப தொந்தரவாக இருக்குது. காலையில் ஏந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா ஐயோ வேலைக்கு போகணுமே, அங்கே போய் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய மாதிரி இருக்குமே, மனசு சந்தோஷமாக வந்து ஒரு வேலைக்கு போகணுங்கிற இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துகிட்டே இருக்குது. நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையணும் அப்படின்னா இந்த வாரத்தில் ஆஞ்சநேய பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் ரெகுலராக வேலை பார்க்குறதுல இருக்கக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே குறையும். ஆஞ்சநேயருக்கு 2 நெய் விளக்குகள் போடுங்க. ஆஞ்சநேயர் சன்னதியை 7 முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு மனமுருக வழிபாடு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய குறைகள் அனைத்துமே தீரும். இந்த வாரத்தில் 9, 11, 13, 15 இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைதுங்க. இந்த நாளில் எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்கள். எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கலாம். 77 கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.